அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டு மாதங்களில் முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை விசுவாவசு ஆண்டின் முதல் அமாவாசை நாளில் என்ன செய்ய வேண்டும், அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் என்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில் பனிரெண்டு மாதங்களின் முதல் மாதமாக வரக்கூடியது சித்திரை மாதம். இந்த சித்திரை மாத அமாவாசை விசுவாவசு ஆண்டின் முதல் அமாவாசைன்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை வருதுன்னு சொல்லலாங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம், அதாவது சித்திரை மாத அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய சித்திரை மாத அமாவாசை பித்ரு தோஷத்தை போக்குவதற்கு உரிய அமாவாசைன்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே விசேஷமானதாகவும் சொல்லலாங்க. இந்த சித்திரை மாத அமாவாசையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது. அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரம் ஏப்ரல் இருபத்தி ஏழு அதிகாலை மூணு நாற்பது மணிக்கு தொடங்குகிறது. அமாவாசை திதி முடியக்கூடிய நேரம் ஏப்ரல் இருபத்தி எட்டு நள்ளிரவு ஒன்று ப பன்னிரெண்டு மணிக்கு முடிகிறதுன்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே இருக்குதுன்னு சொல்லப்படுது. அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்தாலும் கூட மதிய நேரத்திற்குள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே உகந்ததுன்னு சொல்லப்படுது. எனவே மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை கொடுத்து முடிப்பது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் கிரகங்களின் பயிற்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரும் நாள்தான் அமாவாசை நாள் என்றும் சொல்லப்படுது. இந்த சித்திரை மாத அமாவாசையானது மேச ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றுமாம். அதாவது மேச ராசியில் செவ்வாயின் வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் மேச ராசியில் பயிற்சியாகும் பொழுது சித்திரை அமாவாசை திதி தோன்றுகிறது என்றும் சொல்லலாங்க. இந்த சித்திரை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை நாளில் வருவதனால சூரிய உதய நேரத்தில் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது இன்னும் விசேஷமானதாகவும் சொல்லலாங்க.
சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சம் அடையக்கூடிய மாதத்தில் வருவதால் இந்த மாதம் சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமை நாளில் அமாவாசை வருவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. அமாவாசை என்பது சமஸ்கிருத சொல்லான அம்மா மற்றும் வசியா ஆகிய சொற்களிலிருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அம்மா என்றால் ஒன்று, வசியா என்றால் வசிப்பது அல்ல இணைந்திருப்பது என்று பொருளாகுமாம். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவும் அவர்களுடைய ஆசைகள் பெறவும் செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாங்க. அமாவாசை நாளில் விரதம் இருப்பது வழக்கமாகும். இப்படி விரதம் இருப்பதனால உடலும் மனமும் தூய்மை அடையுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் புனித நதிகள் அல்லது குளங்களில் நீராடுவதனால பாவங்கள் அனைத்துமே விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் வீட்டில் உள்ள தெய்வங்களை வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லப்படுது. அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருவதால் அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுது. பூமிக்கு வந்த முன்னோர்கள் தங்களுடைய தலைமுறைகளை சூட்சுமமான முறையில் கண்காணிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அவங்களோட வாரிசுகளான நம்ம தொடங்கக்கூடிய எல்லா காரியத்தையும் கரிசனத்தோடு பார்த்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்களாம். பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை நாளில் புதிய காரியங்களை தொடங்கினால் நிச்சயமாக நல்லதே நடக்குன்னு சொல்லலாங்க. அன்று நல்ல காரியங்களை செய்வதனால தீங்கு எதுவும் ஏற்படாதான். நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய நாள் என்பதால் அது நல்ல நாளாகவே சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் உலகத்தை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பிறக்கும் குழந்தைகளின் மூலம் பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யக்கூடும்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் தான் விபத்துக்கள் அதிகமாகவே ஏற்படுமா. அமாவாசை நாள் நிறைந்த நாளுன்னு சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் தான் மோதிரம் செஞ்சு போடுவாங்களாம். இந்த நாளில் சூரிய கலையும் சந்திர கலையும் ஒன்று சேருவதால் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நெற்றுக்கண் பலப்படுதுன்னு சொல்லலாங்க. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திரம் ஜெயிப்பதை ஆரம்பிக்கிறார்கள் என்று சொல்லப்படுது. அதே போல் கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்குவாங்களாம். அதே போல் அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுதுன்னு சொல்லலாங்க. அதனால தான் அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டமான பூஜைகள் அமாவாசை நாளில் நடக்குதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே நல்லதாகும். ஒவ்வொரு அமாவாசை நாளிலையும் உங்களால் முடிந்த அளவுக்கு உணவை அன்னதானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கு கூட அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுத்தருன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குல தெய்வங்க இருக்கக்கூடிய இடத்துல செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். அப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கூட இப்படி செய்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாதான். அமாவாசை நாளில் புண்ணிய தலங்கள் இருக்கக்கூடிய கடலில் அல்லது நதியில் நீராடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. அமாவாசை நாளில் காலையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பே கடலிலிருந்து எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தீர்த்தமாக தெளி தெளிப்பது ரொம்பவே நல்லது. அதனால் வீட்டில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லப்படுதுங்க. உற்றார் உறவினர் இல்லாத ஆவிகள் மரம் செடி கொடிகளை அமாவாசை நாளில் வந்து தங்கிவிடுமா, அவற்றில் உள்ள சாரத்தை சாப்பிடணும்னு சொல்லாங்க. அதனால் அமாவாசை நாளில் மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாதான் மற்றும் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஒவ்வொரு மாத அமாவாசை நாளிலையும் அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க தை ஆடி புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. இப்படி புரட்டாசி அமாவாசை நாளில் செய்வதால் பன்னிரெண்டு ஆண்டுகள் அன்னதானம் தர்ப்பணம் செய்யாத தோஷம் நீங்குன்னு சொல்லப்படுது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அன்னபூரணியாகும். அதே போல் ஆவிகளுக்கு அன்னதானம் கொடுப்பவர் ஸ்வஸ்தா தேவி என்னும் சொல்லப்படுது. அதே போல் நம்முடைய முன்னோர்களை நினைத்து கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை மற்றும் யாகத்தில் போடப்படக்கூடிய அபூதிகளை ஸ்வஸ்தா தேவி தான் சம்மந்தப்பட்ட முன்னோர்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் ஏழை குழந்தைகளுக்கும் அல்லது ஆதரவற்றவங்களுக்கும் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அன்னதானம் கொடுப்பது கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ கூட இருக்கலாங்க. ஆனால் எள் சட்னி அல்லது எள்ளுருண்டையை கண்டிப்பாக கொடுக்க அன்னதானமாக கொடுக்கக்கூடாதான். இப்படி அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க ஒரு பசுமாட்டுக்கு ஒன்பது வாழைப்பழங்க அமாவாசை நாளில் தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லதாங்க. அமாவாசை நாளில் வீட்டை துடைக்கக்கூடாதாமா. அமாவாசைக்கு முந்தைய நாளே வீட்டை துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும்னு சொல்லப்படுதுங்க. வீட்டை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டை எப்பொழுதுமே துடைக்கக்கூடாதுங்க. மற்ற நாளுகளை வீட்டை துடைக்கும் பொழுது ஒரு கை அளவு உப்பை போட்டு துடைப்பது ரொம்பவே நல்லது. வீட்டில் இரண்டு விளக்குகள் ஏற்றி வைத்து தான் வழிபாடு செய்ய வேணுங்க. குத்து விளக்கு கிழக்கு நோக்கியும் துணை குத்து விளக்கு வடக்கு பார்த்தும் இருக்க வேணும்னு சொல்லப்படுது. இதற்கு திங்கள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நாளில் முடி வெட்டக்கூடாதான்.
மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளிலையும் முடி வெட்டக்கூடாதான். இதை தவிர அமாவாசை பூர்ணிமா நாட்களிலும் முடி வெட்டக்கூடாது என்றும் சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகும். அமாவாசை நாளில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், ஊற வைத்த ப வெல்லம் கலந்த சாதம் ஆகியவற்றை கொடுக்கலாங்க. கஷ்டப்படுவங்களுக்கு தேவையான உணவு, உடை ஆகியவற்றை கொடுத்து உதவி செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக பௌர்ணமி திதி வரக்கூடிய நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.